சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பான் கார்டு உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு பார்த்துடலாம். முதல் முக்கிய அறிவிப்பாக பான் கார்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசாக இப்போ PAN card two point zero அப்படின்னு இப்போ புதிய அப்டேட்டோட பான் கார்டு வந்து வர இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இப்போது இந்த new version of PAN card two point zero நம்மளோட நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர இருக்குதுன்னு தான் சொல்லணும். அதாவது இனிமேல் பான் கார்டு சேவைகள் டிஜிட்டல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு விதிகளின்படி கிடைக்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதாவது ஷார்ட்டாக சொல்ல போனோம்னா இந்த பேன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, டேக்ஸ் டிடக்ஷன், அதுக்கப்புறம் கலெக்ஷன் அக்கௌண்ட் நம்பர்ஸ், இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மற்றும் கூடுதல் பாதுகாப்பாக இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போது மல்டிபிள் பான் கார்டு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்கள இந்த கியூஆர் கோட் மூலமாக ஈஸியாக நம்மளால் அடையாளம் காண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் டெத்தானவங்களோட அவங்களோட பான் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. சில பேர் போலியான பான் கார்டு வச்சு அதை யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வந்துட்டு இந்த PAN card two point zero மூலமாக ஈஸியாக அடையாளம் காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பழைய பேன் கார்டுக்கும் இப்போ வரக்கூடிய பேன் கார்டு டூ பாயிண்ட் ஜீரோக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பழைய பேன் கார்டில் ten digit numbers plus alphabetic letters வந்து இருக்கும். ஆனால் இப்போ வரப்போகிற டூ பாயிண்ட் ஜீரோ பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் வந்து ஸ்கேனர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூலமாக தான் எல்லா பயன்களையும் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னுமே முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பழைய பேன் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கே வந்து இந்த PAN card two point zero new version of PAN கார்டை வீட்டுக்கே எந்த ஒரு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணாமல் வீட்டுக்கே இலவசமாக அனுப்பிச்சி விட்டுருவோம் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த PAN card two point zero பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, நிறைய பேர் வந்துட்டு டூப்ளிகேட் பேன் கார்டு ஒன்று இல்லைனா அதற்கு மேற்பட்ட பேன் கார்டுகளை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. பட் என்ன ரூல்ஸ் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பேன் கார்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது தான் ரூல்ஸ். ஆனால் நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நீங்கள் யாராச்சும் அந்த மாதிரி டூப்ளிகேட்டான பேன் கார்டு ரெண்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்றை எடுத்துகிட்டு போயிட்டு சமர்ப்பிச்சிருங்க.
ஆன்லைன்லேயும் நீங்கள் சமர்ப்பித்து அதை டீஆக்டிவேட் செஞ்சிடலாம். இல்லைனா ஆஃப்லைன் மூலமாகவும் உங்களால் பண்ண முடியும். ஸோ யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ டீஆக்டிவேட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா இந்த PAN card two point zero வந்த பின்னாடி உங்களை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா அபராதம் விதிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே உஷாராக இருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.